வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning, good afternoon, good evening. How are you all? So இது வந்து லண்டனில் இருக்கிற டவர் பிரிட்ஜுன்னு பேர். இது வந்து ஈஸ்ட் சென்ட்ரலில் இருக்குது. ஸோ இது வந்து எப்படின்னா, ஒரு பெரிய கப்பல்கள்லாம் வந்துச்சுன்னா மேலே இடிக்கும், அதுக்காக வந்து அது திறப்பாங்க. உங்களுக்கு ரெண்டு கதவு மாதிரி இருக்குது பாருங்கள், அது பிரிட்ஜு மாதிரி, இது பாலம் மாதிரி. இப்போ எல்லோரும் அதை நின்று பார்க்குறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக நான் கீழே நின்று எடுத்தேன். இந்த சைடில் உங்களுக்கு ரெண்டு ஹேங்கிங் இது மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த ரெண்டு சைட்லேயும் பீப்புள் நிற்பாங்க. ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள் ரைட் ஹேண்ட் சைடில், அந்த ரெண்டு சைட்லேயும் வந்து ஜனங்கள் நிற்பாங்க. நானாக அது கீழே இருந்து எடுத்திருக்கேன், அதனால வந்து அதை சரியாக காட்ட முடியல. ஸோ அது மெதுவாக ஓப்பன் ஆகும். அப்புறம் இந்த கப்பல் வந்துடும். கப்பல் பெரிய கப்பலுங்கள்லாம் அது மேலே இடிக்கும் இல்லைங்களா, அதுக்காக அப்போ எல்லா டிராஃபிக்கும் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு பஸ்ஸு எல்லாம் போகுது இல்லைங்களா, மேலே பஸ் தான் போகும், அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. இந்த பெருது பாருங்கள், இந்த கப்பல் வந்து உள்ளேருந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ வந்து அது மூடுது, நேரடியாக வந்து இப்போ அது வந்து மூடுது. இது போல் பல வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொன்னால், மூடினதுக்கப்புறம் டிராஃபிக்கெல்லாம் வந்து ஓகே சொல்லி அவங்க அலோவ் பண்ணுவாங்க உங்களுக்கு. சரி, எப்போதுமே வந்து பெரிய கப்பலுங்கள்லாம் வந்து அது பாருங்கள், அதுக்கு கீழே போகுது பாருங்கள் கரெக்டாக அந்த இடத்துல, ஏன்னா அது மேலே இடிக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ அது போனதுக்கப்புறம் மூடிடுவாங்க. அது வரும்போது அந்த டைமிங் இருக்கும், உங்களுக்கு ஸ்கெட்யூல் இருக்கும், அப்போ திறப்பாங்க. See you soon. Bye.